இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பாண்டியனோட அக்கா பாண்டியன் வீட்டை வந்து அரசிக்கும் சதீஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போமா என்று கேட்கிறார். அதை கேட்ட எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதனை அடுத்து சதீஷும் தனக்கு அரசியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்கிறார். மேலும் பாண்டியனோட அக்கா என்ன முடிவு சொல்ல போறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து வடிவு கிட்ட குமாரோட அம்மா குமார் சாப்பிடாமல் இருக்கிறான் என்று சொல்லி கவலைப்படுகிறார். அதை கேட்ட பாட்டி வந்து அவன் தான் பண்ண தப்பெல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறான் போலன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சுகன்யா சக்திவேல் வீட்டை வந்து அரசியை வந்து பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட குமார் வந்து கவலைப்படுகிறார். பிறகு வந்து பாண்டியன் இது அரசியோட வாழ்க்கை, அவள்கிட்ட வந்து போய் முடிவு கேட்கிறேன் என்று சொல்கிறார். இதனை அடுத்து அரசி வந்து தனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்னு சொல்கிறார். மேலும் நான் என்ன கொஞ்சம் சரி பண்ணணும், அதுக்கு பிறகுதான் இதை பற்றி யோசிக்கலாம்னு சொல்கிறார். பிறகு பாண்டியன் தன்ற அக்கா கிட்ட இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்கிறார். அத்துடன் உங்கள் பையனுக்கு வேறு யாரும் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வையுங்க அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து குமார் தன்ற பாட்டி கிட்ட நான் செய்தது எல்லாமே தப்புன்னு சொல்லி கவலைப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.